Germany டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ் வர்த்தக பணியில் இருபத்தி ரெண்டு ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது. இப்பொழுது தங்கள் அன்பு வாடிக்கையாளர்களை மகிழ்விக்க மாபெரும் மலிவு விற்பனையை நடத்துகின்றனர். சனிக்கிழமை தோறும் ஒன்று எடுத்தால் ஒன்று இலவசம். கல்யாண பட்டுப்புடவைகள் யாவும் மலிவு விலைகளில் எல்லோருக்கும் ஏற்ற புடவை திணுசுகளை எப்பொழுதும் நீங்கள் தெரிவு செய்ய எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ், ஆல்டர் ஸ்ட்ராசா முப்பத்தி மூன்று, டோட்முண்ட், Germany.
Emthamizh காட்சி ஊடகத்தை தொடர்ச்சியாக பார்த்து வருகின்ற உறவுகளே, நீங்கள் எம்மை Subscribe செய்திருப்பதற்கு முதலில் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்து கொள்ளாதவர்கள் தயவு செய்து Subscribe செய்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். நன்றி. Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
Emthamizh உறவுகளே வணக்கம்.
ஜேர்மனியில் கத்தோலிக்க தேவாலயங்களில் உறுப்பினர்களாக இருக்கின்ற மக்கள் அந்த உறுப்புரிமையில் இருந்து விலகி வருகின்றார்கள்.
ஜேர்மனியில் கத்தோலிக்க திருச்சபை மற்றும் எவங்கலிச திருச்சபையிலிருந்து அங்கத்துவத்தை பெற்றவர்கள் அங்கத்துவத்தை இருந்து விலகி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்த தேவாலய திருச்ச திருச்சபையிலிருந்து தம்மை விடுவிப்பதன் மூலம் இந்த தேவாலயங்களுக்கு வழங்கப்படுகின்ற வரியிலிருந்து இவர்கள் தப்பித்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. இதே வேளையில் ஜெர்மன் அரசாங்கமானது வருடாந்தம் இந்த எவங்கலிசம் மற்றும் கத்தோலிக்க தேவ திருச்சபைகளுக்கு அறுநூறு மில்லியன் யூரோக்கள் வழங்குவது வழமையான விடயமாகும். இந்த நடைமுறையானது ஆயிரத்தி எண்ணூற்றி மூன்றிலிருந்து நடைமுறையிலிருந்து வருகின்றது. தற்பொழுது ஜெர்மனியின் கூட்டு அரசாங்கமான எஃப்டிபி, எஸ் எஸ்பிடி மற்றும் பசுமை கட்சியானது வருடாந்தம் ஜெர்மன் அரசாங்கம் இவ்வகையான அறுநூறு மில்லியன் யூரோக்களை இந்த கத்தோலிக்க எவங்கலிச திருச்சபைக்கு வழங்குவதை இடைநிறுத்தப் போவதாக கூறியிருக்கின்றது.
ஜெர்மனியில் அகதி தஞ்சம் கோருவோர் தமக்கு பதினெட்டு வயதுக்கு குறைவானது என வழங்கிய தகவல்கள் இப்பொழுது கண்டுபிடிக்கப்பட்டு அவர்கள் மீது நடவடிக்கை மேற்கொள்ளப்படுகின்றது.
ஜெர்மனியில் பல லட்சக்கணக்கான அகதிகள் ஜெர்மன் நாட்டுக்கு வந்து அகதி விண்ணப்பம் மேற்கொள்ளுகின்றார்கள். இதே வேளையில் பல ஆயிரக்கணக்கான பராயமடியாதவர்கள், அதாவது பதினெட்டு வயதுக்கு உட்பட்ட சிறுவர் சிறுமியினர் ஜெர்மன் நாட்டுக்கு வந்து அகதி விண்ணப்பம் மேற்கொள்கின்றார்கள். இவர்கள் தாய் தந்தைகள் அற்ற நிலையில் இவ்வாறு வந்து ஜெர்மன் நாட்டில் அகதி விண்ணப்பத்தை மேற்கொள்ளுகின்றார்கள். இதே வேளையில் பல ஆயிரக்கணக்கானவர்கள் தாம் வயது குறைந்தவர்கள் என்று ஏற்கனவே பராயம் அடைந்துள்ள நிலையில் தாம் பராயம் அடையாதவர்கள் என்று கூறி அகதி விண்ணப்பம் மேற்கொண்டுள்ளது தற்பொழுது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அதாவது ஜெர்மனியின் உள்ளூராட்சி அமைச்சின் செயலாளர் திணைக்களமானது இது சம்பந்தமான ஆய்வு ஒன்றை நடத்துமாறு கோரியிருந்தது. இந்த ஆய்வின் பொழுது இருபத்தி ஐந்து சதவீதமான இவ்வாறு சிறுவர் சிறுமியர்கள் என்று கூறப்படுகின்றவர்கள் பிழையான வயதை தமது கூறி அகதி விண்ணப்பத்தை மேற்கொண்டுள்ளது தற்பொழுது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக ஆப்கானிஸ்தான் நாட்டைச் சேர்ந்தவர்கள் இவ்வாறு வயது குறைந்ததாக கூறி இந்த நாட்டில் அகதி விண்ணப்பத்தை மேற்கொண்டிருக்கின்றார்கள். இவ்வாறு வயது குறைந்ததை அவர்கள் கூறுவதன் மூலம் சில சலுகைகளை இந்த நாட்டிலே பெறுவதற்காக இவர்கள் இவ்வாறு பிழையான தரவுகளை வழங்குகின்றார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
ஜோரிஜ் துபாய் ஜுவல்லரி வாடிக்கையாளர்களுக்கு வழங்கும் நற்செய்தி. தங்க நகை சேமிப்பு திட்டம் நகைச்சீட்டு முதலாவது குலுக்கல் ஜூலை பதிமூன்றாம் தேதி. ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது வாரத்தில் அதிர்ஷ்ட குலுக்கல் தொடரும். தங்க நகை சேமிப்பு திட்டத்தில் இணைய உங்களை அன்போடு வரவேற்கின்றனர் ஜோரிஜ் துபாய் ஜுவல்லரி நிறுவனத்தினர். மாதம் தோறும் நூறு சுவிஸ் பிராங்க் செலுத்த வேண்டும். குலுக்கலில் அதிர்ஷ்டம் பெறுவோருக்கு ஆயிரத்தி இருநூறு சுவிஸ் பிராங்க் பெறுமதியான தங்க நகைகள் கையளிக்கப்படும். அதிர்ஷ்டம் பெற்றவர்கள் தொடர்ந்து பணம் செலுத்த வேண்டியதில்லை. ஒன்பதாவது மாதத்தில் ஜாக்பாட் பரிசு இரட்டிப்பாகும். இரண்டாயிரத்து நானூறு சுவிஸ் பிராங்க் நகைகள் வழங்கப்படும். அதிர்ஷ்ட குழுக்களில் தெரிவாகாத அனைவருக்கும் நிறைவில் ஆயிரத்து முன்னூறு சுவிஸ் பிராங்க் பெறுமதியான தங்க நகைகள் வழங்கப்படும். இப்பொழுதே இணைந்து கொள்ளுங்கள். துபாய் ஜுவல்லரி, கசோ மேத்ர ஸ்ட்ராசா இருபத்தேழு, எண்ணாயிரத்து ஐந்து ஜூரிச். தொலைபேசி இலக்கம் சைபர் சைபர் நாற்பத்தொன்று நாற்பத்தொன்று அஞ்சூற்று எட்டு பதினாறு எழுபத்து நான்கு.
Germany நாட்டில் இரட்டை பிரஜா உரிமை சட்டம் நடைமுறையில் உள்ளது.
ஜெர்மன் நாட்டில் இருபத்தேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலிருந்து இரட்டை பிரஜா உரிமை சட்டமானது நடைமுறைக்கு வந்திருக்கின்றது. இதே வேளையில் தற்பொழுது பெர்லினில் இவ்வாறான இரட்டை பிரஜா உரிமையை விண்ணப்பிப்பதற்கு கணனி இணையதளங்கள் மூலமாகவும் இவ்வகையான விண்ணப்பத்தை மேற்கொள்ள முடியும். இதே வேளையில் கடந்த இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் பெர்லின் வெளிநாட்டவர் காரியாலயத்தில் இணையதளம் மூலாக மூலமாக இரட்டை பிரஜா உரிமைக்கு மேற்கொள்ளப்பட்ட விண்ணப்பங்களில் செல் பல மாயமாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு இந்த விண்ணப்பங்கள் மாயமாகி போனதற்கு கணனி துறையில் ஏற்பட்ட சில பிழைகள் காரணமாக இவ்வாறு இந்த விண்ணப்பங்கள் மாயமாகி உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இதற்கு பொறுப்பான ஐடிடிஎஸ் என்று சொல்லப்படுகின்ற அமைப்பானது இவ்வாறு இந்த இரட்டை பிரஜா உரிமைக்கு இணையதளத்தின் மூலமாக மேற்கொண்டவர்களுக்கு இந்த இவ்வகையான விண்ணப்பங்கள் மாயமாகி உள்ளதாக தகவலை தெரிவித்துள்ளதாகவும் இந்த அமைப்பு கூறியிருக்கின்றது.
Germany நாட்டில் வாடகை வீடுகளில் குடியிருப்பவர்களுக்கு அரசாங்கம் வழங்கி வருகின்ற நிதி உதவி அதிகரிக்கப்படுகின்றது.
ஜெர்மனியில் அரசாங்கமானது வாடகை குடியிருப்பாளர்களுக்கு அவர்களது வாடகை பணத்தை செலுத்துவதற்காக செய்யப்படும் நிதியுதவியான போன்கெல்ட்டில் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து பதினைந்து சதவீதமான உயர்வு ஏற்படும் என்று ஜெர்மன் அரசாங்கமானது தெரிவித்திருக்கின்றது. அதாவது ஜெர்மனியின் கட்டிடத்துறை அமைச்சர் கிளாரா ஹைட்ஸ் அவர்கள் கருத்து வெளியிடுகையில் இவ்வாறு பதினைந்து சதவீதமான உயர்ச்சி ஏற்படுமானால் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து இவர்களுக்கு மாதாந்தம் முப்பது யூரோக்கள் உயர்வாக கிடைக்கும் என்றும் அவர் கூறியிருக்கின்றார். அதாவது பணவீக்கம் மற்றும் எரிபொருட்களுடைய வெளியேற்றத்தின் காரணமாக இவ்வாறு பல வாடகை குடியிருப்பாளர்கள் கஷ்டமான நிலையில் உள்ள காரணத்தினால் இவ்வகையான உயர்வு ஒன்று ஏற்பட போவதாகவும் அவர் கூறப்பட்டிருக்கின்றார். அரசாங்கமானது ரெண்டு வருடங்களுக்கு ஒரு தடவை இவ்வாறு இந்த வோன்கெல்ட் என்று சொல்லப்படுகின்ற நிதியத்தில் உயர்வு ஏற்பட வேண்டுமா என்பது பற்றி பரிசீலிப்பது வழமையான விடயமாகும். இதே வேளையில் தற்பொழுது வோன்கெல்ட் என்று சொல்லப்படுகின்ற இந்த பணத்தை ஜெர்மனியில் ஒன்று தசம் ஒன்பது மில்லியன் வீட்டில் வசிக்கின்றவர்கள் பெற்றுக்கொள்கின்றார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் அரசாங்கமானது இந்த விடயத்திற்காக மூன்று தசம் ஐந்து பில்லியன் யூரோக்களை முதலீடு செய்ய போவதாகவும் கூறியிருக்கின்றது.
ஜெர்மனியில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை ஜெர்மனியில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம் டோட்முண்ட்.
இனி உலகச் செய்திகள்.
டென்மார்க்கில் அமைந்திருக்கின்ற சர்வதேச நீதிமன்றமானது இஸ்ரேலானது பாலஸ்தீன பிரதேசத்தில் சட்டவிரோத குடியேற்றங்களை மேற்கொள்வது சட்டவிரோதமான நடவடிக்கை என்று இன்று தனது தீர்ப்பில் கூறியிருக்கின்றது. அதாவது இஸ்ரேலானது தான் தோன்றித்தனமாக தமது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்த பாலஸ்தீன பிரதேசத்தில் இவ்வகையான குடியேற்றங்களை மேற்கொண்டு வருகின்றது. இதே வேளையில் ஏற்கனவே இந்த சர்வதேச நீதிமன்றத்தில் ஐம்பத்தி இரண்டு நாடுகள் இது சம்பந்தமாக மனுக்கை மனுக்களை கையளித்திருந்தன. தற்பொழுது இந்த வழக்கை விசாரித்த நீதிமன்றமானது இவ்வகையான காட்டமான முடிவொன்றை எடுத்திருக்கின்றது. ஏற்கனவே ச கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபரில் ஹமாஸ் தீவிரவாத அமைப்பினர் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்திய பிற்பாடு இஸ்ரேல் பதில் தாக்குதலை ஹாசா பிரதேசத்தின் மீது மேற்கொண்டிருந்தது. இந்த ஹாசா பிரதேசத்தின் மீது பதில் தாக்குதலை மேற்கொண்ட நடவடிக்கையின் பிற்பாடு தென்னாப்பிரிக்காவானது சர்வதேச நீதிமன்றத்தை அணுகி இவ்வகையான தாக்குதலை உடனடியாக நிறுத்துமாறும் வேண்டியிருந்தது. இதே வேளையில் தற்பொழுது இன்றைய தினம் இஸ்ரேல் மீது ஹூத்தி தீவிரவாதிகள் ராக்கெட் என்று ஒரு தாக்குதலை மேற்கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இஸ்ரேலுக்கு சிம்ம சொப்பனமாக வழங்குகின்ற ஹமாஸ் தீவிரவாத அமைப்பின் இராணுவ தளபதியான டேரிஸ் அவர்கள் மீது இஸ்ரேல் அரச படையினர் இரு இரண்டாயிரம் கிலோ வெடிமருந்தை வெடிமருந்து அடங்கிய குண்டை வீசி தாக்குதலை மேற்கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இந்த தாக்குதலில் இந்த இராணுவ தளபதி கொலை செய்யப்பட்டாரா என்பதை பற்றி உறுதிப்படுத்தவில்லை என்றும், இதே வேளையில் இந்த தாக்குதலின் பொழுது பல நூற்றுக்கணக்கான பலஸ்தீனர்கள் படுகொலை செய்யப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் அரசியல் அமைப்பின் இருபத்தி இரண்டாம் திருத்தச் சட்டம் மூலம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவின் பணிப்புரையின் பேரில் தற்பொழுது வர்த்தமானியில் பிரசுரிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது இந்த வர்த்தமானி பிரசுரத்தில் எண்பத்தி மூன்றாம் பக்கத்தில் ஆறு வருடங்கள் என்ற பதமானது தற்பொழுது நீக்கப்பட்டு ஐந்து வருடங்களுக்கு மேல் அதிகரிக்காமல் என திருத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்திலிருந்து கதிர்காமத்திற்கு பேருந்து ஒன்றில் பிரயாணம் செய்த பயணிகளுடைய பேருந்தானது மூதூர் பிரதேசத்தில் விபத்துக்குள்ளாகியிருந்தது. இந்த விபத்தின் பொழுது ஐம்பத்தி ஒன்பது பேர் படு பிரயாணம் செய்ததாகவும் இதில் ஐம்பத்தி ரெண்டு பேர் காயமடைந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இரண்டு பேர் படுகாயமடைந்து மூதூர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் ஏனைய ஐம்பது பேருக்கு சிறு காயங்கள் ஏற்பட்டதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டுல டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாற்பத்தி ஒன்பது பதினாறு முப்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எழுபத்தி எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
Germany டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ் வர்த்தக பணியில் இருபத்தி ரெண்டு ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது. இப்பொழுது தங்கள் அன்பு வாடிக்கையாளர்களை மகிழ்விக்க மாபெரும் மலிவு விற்பனையை நடத்துகின்றனர். சனிக்கிழமை தோறும் ஒன்று எடுத்தால் ஒன்று இலவசம். கல்யாண பட்டுப்புடவைகள் யாவும் மலிவு விலைகளில் எல்லோருக்கும் ஏற்ற புடவை திணுசுகளை எப்பொழுதும் நீங்கள் தெரிவு செய்ய எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ், ஆல்டர் ஸ்ட்ராசா முப்பத்து மூன்று, டோட்முண்ட், Germany.